டிசம்பர் மாதம் 19ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அவரது பெயரின் மாட்சியை புகழ்ந்து பாடுங்கள். அவரது புகழை மேன்மைப்படுத்துங்கள். கடவுளை நோக்கி உம் செயல்கள் எவ்வளவு அஞ்சத்தக்கவை. உமது மாபெரும் ஆற்றலின் காரணமாக உம் எதிரிகள் உமது முன்னிலையில் கூனி குறுகுவர். அனைத்துலகோர் உம்மை பணிந்திடுவர். அவர்கள் உம் புகழ் பாடிடுவர், உம் பெயரை புகழ்ந்து பாடிடுவர் என்று சொல்லுங்கள். திருப்பாடல் 66 1-5 முடிவுள்ள இறைவசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். அனைத்துலகோரோடும் இணைந்து உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற எல்லா ஆராதனை பலிகள், துதி பலிகள், புகழ்ச்சி பலிகள், நன்றி பலிகள் யாவற்றோடும் இணைந்து நீ பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் அப்பா நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். உம்முடைய ஆசீர்வாதத்திற்கும் உம்முடைய அன்புக்கும் அருகதியற்றவர்களாக நாங்கள் இருந்தாலும் உம்முடைய இரத்தத்தால் கழுவப்பட்டிருக்கிற நீதிமான்களாக இருக்கிறபடியினால், உம்முடைய இரக்கத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறபடியினால் அப்பா நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல பாதுகாக்கிறீர். உம்முடைய பரிசுத்த ரத்தம் எங்களுக்காக சிந்தப்பட்டிருக்கிறது. அப்பா, எங்கேயோ இருந்த எங்களை, இருளில் வாழ்ந்த எங்களை, தொலைவில் இருந்த எங்களை இதோ உம்முடைய பரிசுத்த ரத்தம் உம் அண்டை வெளிச்சத்திற்கு அழைத்து வந்திருக்கிறது. நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுத்து நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறபடியினால் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, இந்த நாள் முழுவதும் நாங்கள் சென்ற விடமெல்லாம் உம்முடைய கரம் எங்களோடு கூட உடன் பயணித்ததற்காக நன்றி. கையிட்டு செய்த வேலைகளெல்லாம் நீர் உயர்வை தந்ததற்காக நன்றி. அப்பா, எதை குறித்து பயந்தோமோ, எதை குறித்து நடுங்கினோமோ, எதை குறித்து அப்பா நாங்கள் பயத்தோடு கலக்கத்தோடு இந்த நாளை தொடங்கினோமோ, எல்லா சூழ்நிலைகளிலும் உம்முடைய கரம் வல்லமையாய் செயல்பட்டதற்காய் நன்றி. பயத்தின் ஆவியை வேரோடு வேர்பிரித்ததற்காக நன்றி. அப்பா, உற்சாகத்தின் ஆவியை தந்து பலத்தின் ஆவினால் எங்களை இடைக்கட்டி இந்த நாள் முழுவதற்கும் தேவையான சக்தியையும் ஆற்றலையும் தந்து போராட்டங்களில் பலவீனங்களில் உடனிருந்து பயணித்ததற்காக நன்றி. என் அருள் உனக்கு போதும், உன் பலவீனத்தில் தான் என் வல்லமை பூரணமாய் வெளிப்படும் என்று சொல்லி உம்முடைய வல்லமை எங்கள் பலவீனத்தில் வெளிப்பட்டதற்காய் நன்றி. உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்தினதற்காய் நன்றி. தாய் கன்னிமரியாளோடும் எல்லா விண்ணக கூட்டத்தினரோடும் காவல் சமணசுகளோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் இணைந்து நீர் பரிசுத்தர், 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 தூயவர், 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 துதிக்கு பாத்திரர், துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர் என்று சொல்லி நாங்கள் ஒரு மனதாய் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி. ஒவ்வொரு நாளும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. எங்களுக்கு முன்பதாக சென்று கரடு முரடானவைகளை சமதளமாக்குவதற்காக நன்றி. அப்பா, கோணலான பாதைகளை நேராக்கி எல்லா செப்பு கதவுகளையும் உடைத்து இரும்பு தாழ்பால்களை முறியடித்து இருளில் மறைத்து வைத்திருக்கிற கருவூலங்களை நீர் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு தருவதற்காய் நன்றி. எங்களுக்கு எதிராய் மனிதர்களோடு செயல்படுகிற மனிதர்களோடு போராடி வெற்றி தருவதற்காய் நன்றி. இஸ்ராயல் மக்களோடு பயணித்த தெய்வம், மேக ஸ்தம்பமாகவும் அக்கினி ஸ்தம்பமாகவும் உடன் பயணித்த தெய்வம் எங்களோடு கூட உடன் பயணிப்பதற்காய் நன்றி. நீர் ஆபிரகாமின் தெய்வம் மட்டுமல்ல, ஈசாக்கின் தெய்வம் மட்டுமல்ல, யாக்கோபின் தெய்வம் மட்டுமல்ல, எங்கள் மூதாதையருடைய கடவுள் மட்டுமல்ல, எங்களுடைய கடவுளுமாயிருக்கிறபடினால் நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். முட்புதரில் மோசேக்கு இருக்கிறவராக இருக்கிறவர் நானே என்று சொல்லி வெளிப்படுத்தின தெய்வம், இஸ்ராயல் மக்கள் படும் துன்பத்தை எகிப்தில் நான் கண்டேன் என்று சொல்லி மோசேயை அப்பா நீர் அழைத்து தெரிந்தெடுத்து இஸ்ராயல் மக்களுடைய விடுதலைக்காக அனுப்பின தெய்வம், ஒவ்வொரு நாளும் ஐயா எங்கள் விடுதலைக்காக அநேகரை எங்களுடைய வாழ்க்கையில் அனுப்புவதற்காக நன்றி. ஒரு நொடி பொழுதும் கூட எங்களை விட்டு விலகாமல் எங்களை கைவிடாமல் உம்முடைய கை நிழலுக்குள்ள நீர் எங்களை மறைப்பதற்காக நன்றி. பறந்து காக்கும் பட்சியை போல நீர் உம்முடைய பிள்ளைகளை எங்களை தூக்கி சுமப்பதற்காக நன்றி. கழுகு தன் குஞ்சை தூக்கி சுமப்பது போல அப்பா நீர் எங்களை தூக்கி சுமப்பதற்காக நன்றி. துன்பத்தின் வேளையில், மரணத்தின் வேளையில், சாவின் இருள் சூழ எங்களை பிடிக்கும் வேளையில் அப்பா ஒவ்வொரு நாளும் மரணத்தின் தருவாயில் நாங்கள் நகர்ந்து செல்லும் பொழுது உம்முடைய கரம் எங்களை தூக்கி நிறுத்துவதற்காக நன்றி. எல்லா விதமான ஆபத்துக்கள், விபத்துக்கள், சாத்தான் விரிக்கிற வலைகள், கண்ணிகள் யாவற்றிலிருந்தும் நீர் எங்களை விடுவிப்பதற்காக நன்றி. அப்பா எங்களுக்கு எதிராய் எதிரியானவன், சத்துருவானவன் தீங்கு செய்ய திட்டமிடும் பொழுது அந்த திட்டமிடலெல்லாம் அப்பா அவனை தோற்கடித்து உம்முடைய வல்லமை வெளிப்படுவதற்காய் நன்றி. நீர் ஜெயம் எடுப்பதற்காய் நன்றி. மரணத்தை வென்றவர், சாவை வென்றவர், எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு வெற்றி தருகிற ஜெய வீரராய் உம்முடைய உயிர்த்தெழுதலுடைய வல்லமை எங்களுக்கு வெளிப்படுத்துவதற்காய் நன்றி. மரணத்தை மரணத்தின் வழியாகவே ஜெயித்த நீர் எங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் எங்களுக்கு ஜெயம் தருவதற்காக நன்றி. அப்பா அன்னை மரியாளோடு, எல்லா வானதூதர்களோடு, காவல் சமணசுகளோடு, மறைசாட்சிகளோடு, வேத சாட்சிகளோடு இணைந்து நீ பரிசுத்தர், பரிசுத்தர், நீ சர்வ வல்லமையுள்ளவர், நீ தூயவர், நீ துதிக்கு பாத்திரர் என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். உம்மிடம் நம்பிக்கையோடு வேண்டுகிற எல்லாருக்கும் நீர் செவிசாய்க்கிற தெய்வம் என்று சொல்லிக் கொடுக்கிறீர். அப்பா இதோ நீர் செக்கரியாவின் மன்றாட்டுக்கு செவி சாய்த்ததை குறித்து இன்றைய நாளில் நாங்கள் வாசிக்கின்றோம். உம்முடைய பார்வையில் நேர்மையாளர்களாய் விளங்கியவர்கள் செக்கரியாவும் எலிசபெத் அம்மாளும். இதோ இருவரும் உம்முடைய கட்டளைகளுக்கும் ஒழுங்குகளுக்கும் ஏற்ப குற்றமற்றவர்களாகவும் நடந்து வந்தார்கள். ஆனாலும் அவர்களுக்கு பிள்ளை இல்லை. ஒருவருக்கு பிள்ளை இல்லாமல் இருப்பது இதோ நீர் கொடுத்த தண்டனையாகவே யூதர்களால் பார்க்கப்பட்டதை லேவியர் 20:20-21 நாங்கள் வாசிக்கின்றோம். ஆமாண்டவரே, ஒருபுறம் இருந்தாலும் மறுபுறம் செக்கரியாவும் எலிசபெத்தும் இதோ மீது நம்பிக்கை வைத்து தங்களுக்கு ஒரு பிள்ளை பிறக்க வேண்டும் என்று தொடர்ந்து நம்பிக்கையோடு மன்றாடி வந்தார்கள். ஆமாண்டவரே, எருசலேம் திருக்கோயிலில் ஆயிரக்கணக்கான குருக்கள் குருத்துவ பணி ஆற்றி வந்தனர். அவர்கள் அனைவரும் 24 குழுக்களாக பிரிக்கப்பட்டு 2 ஆண்டுக்கு ஒரு வாரம் வீதம் எருசலேம் திருக்கோவிலுக்குள் சென்று தூபம் காட்டி வந்தனர். இந்த நிலையில்தான் செக்கரியாவின் முறை வந்த பொழுது அவர் திருக்கோயிலுக்குள் சென்று தூபம் காட்டுகின்ற பொழுதுதான், இதோ வானதூதர் செக்கரியா உமது மன்றாட்டு கேட்கப்பட்டது என்கிறார். ஆமாண்டவரே, செக்கரியாவும் அவருடைய மனைவியும் உம்மிடம் எழுப்பிய மன்றாட்டு உடனடியாக கேட்கப்படாவிட்டாலும் உரிய காலத்தில் கேட்கப்பட்டது. ஆமாண்டவரே, நாங்கள் எழுப்புகிற மன்றாட்டும் கூட அநேக நேரம் கேட்கப்படவில்லை என்று சொல்லி நாங்கள் பொறுமை இழந்து விடுகிறோம், நம்பிக்கை இழந்து விடுகிறோம். ஆனால் நம்பிக்கை நிலைத்திருந்தால், ஜெபத்தில் நிலைத்திருந்தால் எங்கள் மன்றாட்டு ஒரு நாள் கேட்கப்படுவது உறுதி என்பதை இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லித் தருகின்றீர். அப்பா, விசுவாசத்தோடு கூட ஏறெடுக்கிற ஒவ்வொரு ஜெபத்திற்கும் ஏற்ற வேளையில் பதில் கொடுக்கப்படும். பொறுமையோடு நாங்கள் உம்முடைய சன்னிதானத்துல காத்திருக்க வேண்டும் என்று இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார், எல்லா நெருக்கடி நின்றும் அவனை விடுவித்து காத்தார் என்று சொல்லி திருப்பாடல் 34:6 நாங்கள் வாசிக்கிறது போல, அப்பா உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து எல்லா நெருக்கடியிலும் எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி, எங்களோடு கூட துணை செய்வதற்காக நன்றி. எல்லா சமயங்களிலும் எங்களை ஒரு நொடி பொழுதும் நீர் கைவிடாமல் எங்களை தூக்கி சுமப்பதற்காக நன்றி. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மகள், குறிப்பாக சோர்ந்து போயிருக்கிறவர்கள், ஜெபித்து ஜெபித்து என் மன்றாட்டு கேட்கப்படவில்லை, ஜெபித்து என்ன பிரயோஜனம், நீதிமானாய் நேர்மையாளனாய் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் அப்பா, ஒவ்வொரு நாளும் திருப்பலிக்கு சென்று இறைவார்த்தையை வாசித்து என்ன பிரயோஜனம், அதிகாலை தோறும் எழுந்து ஜெபித்து என்ன பிரயோஜனம் என்று ஜெபத்துல சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள், நம்பிக்கையில குறைபட்டு இருக்கிற பிள்ளைகள், அப்பா அசைக்கப்பட்டு இந்த உலகத்தினுடைய போராட்டங்களால் அசைக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள், விசுவாசத்தில் அலைகழிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உடைய பரிசுத்த இரத்த கோட்டைக்குள்ள, வார்த்தையின் வல்லமைக்குள்ள, தூய ஆவியினுடைய அக்கினி கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிடுகிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் உடைய பரிசுத்த வல்லமை, உடைய பரலோக வல்லமை அப்பா தங்கும்படியாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். குறிப்பாய் நம்பிக்கையின்றி இருக்கிற பிள்ளைகள் நம்பிக்கையில் ஆழப்பட, அன்பில் குறைபட்டிருக்கிற பிள்ளைகள் அன்பில் ஆழப்பட உடைய பரிசுத்த இரத்த கோட்டைக்குள்ள மூடி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. குடும்பங்கள் பிளவுபட்டிருக்கிற குடும்பங்கள், பிரிந்திருக்கிற குடும்பங்கள், சமாதான குறைபாடுகளோடு இருக்கிற பிள்ளைகள், பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கிற குடும்பங்கள், வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா, குறிப்பாக இந்த திருவருகை நாட்கள்ல கிறிஸ்து பிறப்பு ஒழுகைக்காக எங்களையே ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற இந்த நாட்கள்ல வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களால நம்பிக்கையின்றி நிலை குலைந்து நிற்கிற பிள்ளைகள், அநேக இழப்புகளை சந்தித்திருக்கிற பிள்ளைகள், அநேக நோய்களோடு வியாதிகளோடு மருத்துவர்களால கைவிடப்பட்ட நிலையில தங்கியிருக்கிற அப்பா மருத்துவமனையில தங்கியிருக்கிற பிள்ளைகள் அப்பா ஒவ்வொருவரையும் உடைய பரிசுத்த ரத்தத்திற்கு வார்த்தையின் வல்லமைக்கு நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. பிள்ளைகளுடைய சமாதானத்தில் குறைபாடுகளை கொண்டு வருகிற எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்கள், உடலுக்குரிய போராட்டங்கள், ஆவிக்குரிய போராட்டங்கள் எல்லாவற்றிலும் உடைய மகா பரிசுத்தமுள்ள ரத்தத்தை தெளிக்கிறோம் ஐயா. விடுதலையும் சமாதானமும் சந்தோஷமும் அமைதியும் ஒவ்வொருடைய உள்ளத்தையும் இல்லத்தையும் ஆளுகை செய்யும்படிக்கு இரத்த கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிடுகிறோம். ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தத்தை ஒவ்வொரு இருதயத்தினுடைய நிலைக்கதவுகளிலும் ஒவ்வொரு குடும்பத்தினுடைய நிலைக்கதவுகளை நாங்கள் பூசுகிறோம். அப்ப ஆவியானவர் எங்க இருக்கிறாரோ அங்கு விடுதலை உண்டு என்ற வார்த்தையின் பிரகாரமாக உம்முடைய ஆவியானவர் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் அசைவாடும்படி உடைய வல்லமைக்கு உம்முடைய ஆளுகைக்கு நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எல்லா சாத்தானின் கோட்டைகளும் நிர்மூலமாக்கப்பட்டு உம்முடைய ஆவியானவர் அப்பா உம்முடைய காவல் சமனிசுகள் ஒவ்வொரு குடும்பங்களிலும் அசைவாடுவார்களாக. குடும்பத்திற்கு எதிராய் மேலோங்கி நிற்கிற எல்லா விதமான பார்வோனின் படைகள் அப்பா, பாபிலோனிய படைகள், அசீரிய படைகள், அம்மோனிய படைகள், மோவாபிய படைகள் இரத்தத்தின் வல்லமையினால் நிர்மூலமாக்கப்படுவதாக. பிள்ளைகளுக்காய் நீர் போராடி ஜெயம் தருவீராக. சுகத்தையும் பலனையும் ஆற்றலையும் கட்டளிடுவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்ப சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். வேலை வாய்ப்பிற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை எங்களிடம் வைத்திருக்கிற ஒவ்வொரு மகனுக்கும் மகளுக்கும் உடைய மகா பரிசுத்தமுள்ள இரக்கமும் கிருபையும் கிடைப்பதாக. வானத்தின் பலகணிகள் உடைய பிள்ளைகளுக்காய் திறக்கப்பட்டு ஜெபத்திற்கு பதில் கிடைப்பதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழி நடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுடைய நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.